அஸ்மத்குருப்யோ நமஹ. அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. சதமகமணிநீலாச்சாருகல்காரஹஸ்தா ஹஸ்தனபரணமிதாங்கி சாந்திரவாத்சல்ய சிந்துः அழஹனிஹிதாபி சக்விரா கிருஷ்ணநாதா விலசத ஹிருதிஹோதா விஷ்ணுசித்தாத்மஜானஹ. ஆண்டாளுடையதான ஒரு பரம கருணையினால் இந்த மார்கழி மாதமானது 8வது நாள் இன்னைக்கு. இந்த 8ன்றது அஷ்டலக்ஷ்மியுடையதான ஞாபகத்தை கொடுக்கறது. இதில் என்ன விசேஷம்னா, இந்த திருப்பாவையை சொன்னவள் ஆண்டாள். அவள் சாட்சாத் மகாலட்சுமியான பூமாதேவியுடையதான ஒரு அம்சமானவள். அவள் ஆண்டாள்ன்றதான திருநாமத்தோட அவதாரம் பண்ணது யாருன்னா சாட்சாத் பூமாதேவி மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமியானவள் லோகத்தில் எல்லாரும் உஜ்ஜீவிக்கணும், எல்லாரும் க்ஷேமத்தை அனுபவிக்கணும், இந்த கலியுகத்தில் எல்லாரும் பரம சந்துஷ்டாளாக இருக்கணும்னு பரம கருணையோடு பண்ணினதான ஒரு காரியம் இந்த திருப்பாவைன்றதான நோன்பு. அதில் இன்றைக்கி 8வது தினத்தில் ரொம்ப அற்புதமான ஒரு பாசுரத்தை நம்மெல்லாம் பார்க்குறோம். கீழ்வானம் வெள்ளென்னு எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தனகான் மேற்கொள்ள பிள்ளைகளும் போவான் போகின்னாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்னோன் கோது களமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறைகொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்ற ஆராய்ந்தருளேலோரம்பாவாய். கீழ்வானம் வெள்ளன்னு எருமை சிறுவீடுன்னு இந்த பாசுரத்தை ஆழ்வார் ஆண்டாள் ஆரம்பிக்கிறார். இதில் என்னென்னா, இப்போ நேற்றைய பாசுர பிரகாரத்தில் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கத்தக்கூடியதான சில பறவைகள்லாம் உண்டு. இன்னும் சில பறவைகள்லாம் கொஞ்சம் பின்னால் கத்தும். அந்தந்த பறவைகளுடையதான ஒரு ஒலியை வச்சுட்டு நம்ம இந்த இந்த காலமானது வருதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது சில பறவைகளுடையதான சப்தத்தை வச்சுட்டு இது பிரம்ம காத்தால் ஆயிடுத்து, பிரம்ம முகூர்த்தமாக இருக்குன்னு சொல்லுவாள். அதுக்கு அடுத்தது இன்னும் சில பறவைகள் கத்த ஆரம்பிக்கும். அதோடையதான ஒலியை நமக்கு நல்லா மாற்றி காண்பிக்கும். காக்கா கத்துறதுக்கும் குயில் கத்துறதுக்கும் மயில் கத்துறதுக்கும் எல்லாத்துக்கும் ஒலி எப்படி இருக்குன்னு நமக்கு தெரிகிறது. அந்த மாதிரி இப்போ இனிமே வரக்கூடியதான இதுவானது இன்னும் கொஞ்சம் நன்னா சூரியன் வந்து வரப்போகிறார், ஒளியானது கொஞ்சம் கொஞ்சமாக சூரியன் வரத்துக்கான அறிகுறிகள்லாம் கொஞ்சம் தெரிய ஆரம்பிக்கிறது. அப்படி இருக்கிறதுனால கீழ்வானம் வெள்ளன்னு எருமை சிறு வீடு, கொஞ்சம் கொஞ்சமாக வானமானது வெளுக்க ஆரம்பிச்சுடுத்து. அதுக்கப்புறம் எருமை சிறு வீடு, எருமை மாட்டுக்கு பால் கறக்கிறதுக்கு முன்ன கொஞ்சம் சிறு வீடுன்னு ஒன்று உண்டு. நிறைய ஆகாரங்கள் கொடுத்து அந்த எருமை மாட்டை ராத்திரி ரெஸ்ட் எடுத்துக்க சொல்லுவாள். மறுநாள் காத்தால் ஒரு திட்டமாக கொஞ்சம் மேய்ச்சலுக்கு கூட்டின்னு போயிட்டு வந்துட்டாக்கா அந்த எருமை மாடெல்லாம் ஒரு சந்தோஷமாக இருந்து நிறைய பால் கறக்கும். இது ஒரு சாமர்த்தியமாக அந்த பாலை கறக்கிறதுக்கான ஒரு யோசனை. அதனால் எருமை மாட்டை ஓட்டின்னு போய் சிறு வீடு அப்படின்னு மேல் புல் கொள்ளை கொஞ்சம் மேய விட்டுட்டோம்னா அது கொஞ்சம் சந்தோஷமாக வரும். அதுக்கு சிறு வீடுன்ற மாதிரி பேர் எடுக்கிறான். எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிற்கொள்ள பிள்ளைகளும், அந்த மேய்க்கிறதுக்காக அந்த அங்கே இருக்கக்கூடியவாள்லாம் அதை அந்த எருமை மாடை மேய்க்கிறதுக்கு கூட்டுன்னு போயிருக்கா. அதுக்கான காலமானது வந்துடுத்து அப்படின்றது நன்னா தெரிகிறது. மேற்கொள்ள பிள்ளைகளும் உன்னை தவிர மற்றவாள்லாம் எழுந்துட்டா, நீ மட்டும் இந்த மாதிரி படுத்துட்டு இருக்கியே நியாயமா அப்படின்ற மாதிரி கேட்குறா. இன்னும் போகாமல் காத்து எழுந்தவாள்லாம் வந்திருக்கோம். அவெல்லாம் மேற்படி அந்த விரதத்துக்கு மார்கழி மாத நோன்புக்கு கோவிலுக்கு போகிறதெல்லாம் தடுத்து உன்னையும் கூட்டுண்டு போகணும், நீ வந்தால் ரொம்ப விசேஷமாக இருக்கும் அப்படின்றதான ஒரு ரீதியில் போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்னோம். உன்னை கூட்டுண்டு போகிறதுக்காக இந்த வாசலில் வந்து நின்றுருக்கோம், அதனால் நீ வரணும் அப்படின்னு இங்கே இந்த இடத்துல பிரார்த்திச்சான். அடுத்தது எங்கே வந்து நின்றுருக்கோம்? உங்கள் ஆற்று வாசலில் நாங்கள்லாம் வந்து நின்றுருக்கோம். ஒரு ஆற்று வாசலில் வந்து கூப்பிட்றான்னா நம்ம போகிறது நமக்கு அது சொரூபமாக இருக்கணும். ஆற்றுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்றது, நேரில் பிரார்த்திக்கிறது, அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குது. அந்த மாதிரி நாங்கள் நேர்லேயே வந்து உன்னை பிரார்த்திக்கிறோமே, நீங்கள் எழுந்து வரக்கூடாதா அப்படின்னா, சரி வந்து என்ன பண்ணணும்னா மாவாய் பிளந்தானை, மாவாய் பிளந்தானை குதிரை ரூபத்தில் வந்த ஒரு ராட்சசன், அந்த ராட்சசனுடையதான வாயை பிளந்தவன். அதனால் அவனுக்கு கேசவன்றதான ஒரு திருநாமமானது ஏற்பட்டது. மல்லரை மாட்டிய கண்ணனை எப்படியாவது வதம் பண்ணிடணும், கண்ணன் இல்லாமல் பண்ணிடணுன்ட்டு கம்சன் பலவிதமான ராட்சசர்களை அமுச்சு பார்த்தான். அதுக்கப்புறம் தன்னுடையதான இருப்பிடத்துக்கே வரவழைச்சான் அவன். கண்ணன் ரொம்ப தைரியமாக அந்த இடத்துக்கு உள்ளே பிரவேசித்தார். நல்ல மல்லர்கள்லாம் நல்ல சண்டை போடக்கூடியதான சாமர்த்தியமுடையதான ரொம்ப பலிஷ்டனாக இருக்கக்கூடியவர்கள்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தான். அவெல்லாம் இந்த கண்ணனை சண்டைக்கு இழுக்கணும், சண்டைக்கு இழுத்து அந்த சண்டையில் கண்ணனை தோக்கடிச்சு விடணும் அப்படின்றதான ஒரு ரீதியில் அவன் முடிவு பண்ணி வச்சுருந்தான் அந்த கம்சன். ஆனால் கண்ணனுடையதான பலம் அப்பேற்பட்டதான மல்லர்களெல்லாம் மாய்க்கபடியான ஒரு காரியத்தை பண்ணித்து மல்லரை மாட்டிய அப்பேற்பட்டதான காரியத்தை பண்ணதான கண்ணன் எப்பேற்பட்டவன்? தேவாதி தேவன், தேவதைகளுக்கெல்லாம் தேவனானவன், தெய்வத்துக்கு அரசே செய்ய கண்ணா அப்படின்னு ஆழ்வார் சாய்க்கிற மாதிரி இவன் தேவாதி தேவன். எப்படி தேவாதி தேவனாக இவன் இருக்கான்னாக்கா, தேவதைகளுக்கே ஒரு கஷ்டமானது ஏற்பட்டது. அந்த சமயத்தில் யார் ரட்சிச்சா அப்படின்னா இவன் தான் வந்து ரட்சிக்கிறான். ஏன்னா ராட்சசர்களெல்லாம் வதம் பண்ணி அங்கே இருக்கக்கூடியதான பிராமணோத்தமர்கள் சரியான முறையில் அவளுடையதான கர்மானுஷ்டானங்களை பண்ணும்படியான காரியங்களை பண்ணி, இன்னொன்று சொல்லணும்னா இவா பால் தயிர் தேன் இதெல்லாம் கொடுக்கறதுனால தான் பிராமணோத்தமர்கள் சரியான முறையில் யாக யஜ்ஞங்களை பண்ண முடியும். இடையர்கள் பால் கொடுக்கலன்னா கோவிலில் வழக்கு கூட ஏற்றிக்க முடியாது. அவள் கொடுக்கக்கூடியதான பாலில் தான் அபிஷேகம் பண்ணணும், அவள் கொடுக்கக்கூடியதான தயிரில் தான் அபிஷேகம் பண்ணணும், அவள் கொடுக்கக்கூடியதான நெய்யில் தான் விளக்கு ஏற்றி ஆகணும். நேற்று ஒன்றுமில்லை, ஆஞ்சநேய சுவாமிக்கு அனும ஜெயந்தி பண்ணோம். அப்போ இடையர்கள் கொடுக்கக்கூடியதான வெண்ணெயில் தான் வெண்ணெய் காப்பு பண்ணி ஆஞ்சநேயரையும் சந்தோஷப்படணும். இப்படி எந்த ஒரு காரியத்துக்குமே இடையர்கள் ஆட்சியர்கள் ரொம்ப பிரயோஜனமாக சம்பிரதாயத்துக்கு இருந்துட்டுருக்கா. அப்பேற்பட்டதான காரியங்கள்லாம் பண்ணக்கூடியதான குலத்தில் அவதாரம் பண்ணதான நம்ம குலத்தில் இருக்கக்கூடியதான இந்த கண்ணன் தேவதைகளுக்கெல்லாம் தேவனாக இருக்கக்கூடியவன், தேவாதி தேவன். அப்பேற்பட்டதான தேவாதி தேவனாக இருக்கக்கூடியதான கண்ணனை நீ பாட வேண்டாமா? நீ என்ன பண்ணணும்? பாடினாக்கா அவனுடையதான கருணையானது நம்ம மேலே படும். கண்ணனை ஒரு துளி அவனை பெருமையாக பேசினாலே அவன் நம் பத்துடை அடியவர்க்கு எளியவன் பிறர்களுக்கரிய வித்தகன்னு திரௌபதிக்காக துவாரகாபுரியில் சாட்டுண்டே இருப்பானா கண்ணன். சாட்டுன்னு இருக்கிற சமயத்தில் பஞ்சபாண்டவர்கள் காட்டில் என்ன கஷ்டப்படுறாலோ சாட்டாலோ இல்லையோன்றதான ஒரு எண்ணம் வந்துருத்துனா அடுத்த செகண்ட் அங்கேருந்து ஒரு நிமிஷத்தில் அங்கேருந்து இங்கே வந்து காட்டில் உட்காந்துருப்பாரான். காட்டில் வந்து பீமா சாட்டையா, அர்ஜுனா சாட்டையா, நகுலா சாட்டையா, அப்படின்னு கேட்பாராம். அவ்வளோ ஒரு கருணையானது கண்ணனுக்கு சுபாவமாகவே உண்டு. அப்பேற்பட்டதான கண்ணனுடையதான அனுகிரகமாகிய பறை, அவனுடையதான கருணையானது நமக்கு கண்டிப்பாக ஏற்படும். அதனால் அவன் நம்ம என்ன பண்ணணும்? சென்று நாம் சேவித்தால் அவனுடையதான சன்னிதானத்துக்கு நம்ம போய் சேவிக்க வேண்டாமா? பெரியவாள்லாம் காசி யாத்திரை போகிறது, ஸ்ரீரங்க க்ஷேத்திரத்துக்கு யாத்திரை போகிறது, அப்புறம் திருப்பதி சீனிவாசனுக்கு சன்னதிக்கு யாத்திரையாக போகிறது, இதெல்லாம் பெரியவா எதுக்காக வச்சுருக்கா? நாடி நீர் வணங்கும் தெய்வமும் உம்மையும் முன் படைத்தான் அப்படின்னு இருக்கக்கூடியதான சமஸ்த தேவதைகள் எல்லா ஜீவராசிகளையும் படைத்ததான எம்பெருமான் சிவன் நாராயணனை நம்மெல்லாம் நேரில் போய் பிரார்த்தனை பண்ணணும். அவனுடையதான ஸ்தோத்திரங்களை அவனுடையதான திருவடிவாரத்தில் பிரார்த்திக்கணும். அவன் நமக்கு பரம அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு இருக்கிறதுனால ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோரம்பாவாய் அப்படி நம்ம பிரார்த்தனை பண்ணோமேயானால் அவன் பரம அனுகிரகம் பண்ணுறார். அதனால் நீ வந்து எழுந்துக்கணும். நீ வந்து இந்த விரதத்தில் அவனுடையதான வைபவத்தை உன்முகமாக பாடி எங்களுக்கு இந்த விரதத்தை சம்பூர்ணமாக முடியும்படியான ஒரு கிருபையை பண்ணணும்னு இன்றைக்கி எழுப்புற ஆண்டாள். கவிதார்க்கே சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.